சே, என்ன தண்ணி வீட்டுக்குள்ள வருது? இந்த மனுஷன் வேற எந்த அளவே தொலைஞ்சாரோ தெரியல. நம்ம இப்படியே கட்டிலுக்கு மேல ஏறி நின்னா வீடு அவ்வளவு தண்ணி இழுத்துட்டு போயிரும் போல. நனைஞ்சாலும் பரவாயில்ல, இனி எப்படியும் நனைய தானே போறோம். பக்கெட்ல அவ்வளத்தையும் எடுத்து வெளியே கோரி ஊத்துவோம். எம்மா எங்க போறிய? மேல நின்னுக்க மக்களே, கீழே இறங்கி வராத. எனக்கு இங்க பாரு இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்கு, கீழே வந்துடாத. அம்மா ஏதாவது பக்கெட் ஏதாவது குவாரி தண்ணி வெளியே கொண்டு ஊத்தி மாதிரி வீட்டுக்குள்ள இருக்க அவ்வளவு பொருளையும் அடிச்சிட்டு போயிரும் போல. நானும் வந்து ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டாமா? நீ ஒண்ணு வராண்ட, இப்பதானே சொன்னேன் எனக்கு இடுப்பு வரை இருக்குன்னு. அமைதி அங்க நில்லு. சரி. எம்மா ஆ என்ன? எவ்வளவு நேரம் தண்ணி எடுத்து ஊத்துனாலும் திரும்பி வீட்டுக்குள்ள தானே வரோம். இருந்தாலும் கொஞ்சம் தண்ணியாவது போகும்ல மக்கா. அது எப்படி போவோம்? தெருவுக்கு நேரா வீடு இருக்கு, அப்ப வீட்டுக்குள்ள தானே வரோம். தெருவோடி கொஞ்சம் மேல தூக்கி கட்டியிருந்தா வீட்டுக்குள்ள வராது. வேற என்ன மக்களே செய்யறதுக்கு? மாதிரி இப்படியே தண்ணி வந்துட்டு இருந்தா நிறைய உள்ள வந்துருமே. அதான் ராணியத்துல வராவல வீட்டுக்கு போயிருவோம். இடி இங்க இருக்க அவ்வளவு வீணா போயிருமாட்டி. வேற என்னம்மா செய்ய? இப்படியே எடுத்து எடுத்து ஊத்திட்டு இருக்கியே.
லட்சுமி அக்கா.
வா சின்ன பொண்ணு, வீட்டை பத்தி எவ்வளவு தண்ணி உள்ள வந்துட்டுன்னு.
ஆமாக்கா, சரி அவ்வளவு பொருளையும் தூப்போம் சீக்கிரம்.
நீங்க பக்கெட்டை கையில வச்சுட்டு என்னக்கா செஞ்சுட்டு இருக்கிறீங்க? தண்ணி வர வர உள்ள நிறைய வந்துட்டு இருக்குல, அது அந்த பக்கெட்லயாவது எடுத்து எடுத்து வெளியே ஊத்துவோமான்னு பார்த்தேன். எவ்வளவுதான் வெளியே எடுத்து ஊத்துவா லட்சுமி? பொருளெல்லாம் பறக்கு. மக்களே உன் பேக்கெல்லாம் எடு, சர்டிபிகேட்லாம் ஏதாவது இருந்தா வெளியே எடுத்துரு. அதெல்லாம் ஏற்கனவே எடுத்து கட்டில தான் வச்சிருக்கேன். சரி சரி வா, உள்ள போய் எல்லாத்தையும் எடுத்துட்டு வருவோம்.
லட்சுமி அக்கா சீக்கிரம் வாங்க, போய் எடுப்போம்.
ஆ வரேன் சின்ன பொண்ணு. மக்களே பூமாரி. ஏன் மக்கா இப்படி சோகமா இருக்கா? இதெல்லாம் எப்பவும் வரக்கூடியதானே, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிட்டு இருக்காத. கஷ்டமா இருக்குதே. இனி ஒரு வாரத்துக்குள்ள எங்க வீடு என்ன குளுத்தியா இருக்கும் தெரியுமா? ஈரமா இருக்கும், காயவும் செய்யாது. ஒரு வார நாள் எங்க வீட்ல நீ இருந்துக்க. நான் இருந்துக்கிடுவேன். எங்க அம்மா அப்பா அப்படி வந்து இருக்க மாட்டாவல்ல. சரி பாப்பா, அதுக்கு ஏதாவது ஒரு வழி பண்ணலாம். நீ இப்படி மூஞ்சி சோகமா வைக்காத. சரி. உன் பேக்கு உன் சர்டிபிகேட் எல்லாத்தையும் எங்க எடுத்து வச்சிருக்கல? வேற ஏதாவது முக்கியமானது பீரோல ஏதாவது இருக்கா? வேற என் ஸ்கூல் ட்ரெஸ் இருக்கு. சரி சரி எடுத்துட்டு வரேன். அத்தை. ஆ. ஐயோ, இந்த பக்கெட் வேற வெளிய போகுது. சே, அங்க ஹால விட இங்க நிறைய தண்ணி வந்திருக்குன்னு லட்சுமியா.
ஆமாக்கா, பின் கதவுல இருந்து வருது. கதவை பூட்டி வச்சாலும் உள்ள அவ்வளவு தண்ணி வந்துருக்கா.
சரி, இதெல்லாம் கட்டில் மேல தானே இருக்கு, இதுல இருக்கட்டா?
சின்ன பொண்ணா, இப்படி தண்ணி வந்துட்டே இருந்தா கட்டிலுக்கு மேல வர வராதா? மாதிரி கிரைண்டர் மிக்ஸி எல்லாம் இருக்குவே, எல்லாமே இதாயிரும்.
ஆமா, இதெல்லாம் என்னத்துக்கு? பிறகு தூர எறிஞ்சிருவேன்.
எடிவா தூர, நானே இது கடனுக்கு வாங்கி வச்சிருக்கேன் டி. மாசம் மாசம் ஐம்பது ரூபா கட்டிட்டு இருக்கேன் இதுக்காண்டி. இப்ப மழையில என்னெல்லாமோ போவு, இது போனா சங்கடப்பட்டுட்டு இருக்கிறீ, இதெல்லாம தூக்கி அள்ளி போக முடியும்? யாரும் ஒண்ணு தூக்காண்டா, நானே வச்சுக்கிறேன். சின்ன பொண்ணா, நீ இதுக்கே எப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க? பின்னாடி கறிபானெல்லாம் இருக்கு பாரு.
கரிபானியா? ஆமா, இதெல்லாம் மேல தூக்கி வச்சிருக்குது பாரு.
சின்ன பொண்ணா, ஓத்திரம் பண்ணாம இரு, எனக்கு அதெல்லாம் வேணும் பாத்துக்க.
மழை வெள்ளத்துல என்னெல்லாமோ அடிச்சுட்டு போகுது, மனுஷன் உயிரே காப்பாத்த முடியல. இங்க என்னன்னா உங்களுக்கு மண்சட்டி வேணும்னு நிக்கிறீங்க நீங்க?
பாருங்க ராணி அக்கா, மீன் குழம்பு இறைச்சி எல்லாமே இதை வச்சாதாங்க நல்லா இருக்கும். அதுக்காண்டி நான் எப்படி எப்பவே வச்சிருக்கேன் தெரியுமா? எங்க அம்மா வீட்ல இருந்து நான் கொண்டு வந்த சீரு. இதுக்கு நான் இவள்ட்ட ஃபோன் பண்ணி நான் இவள வரையும் சொல்லல, உங்களை மட்டும் தானே கூப்பிட்டேன். நீங்க எதுக்கு இவளெல்லாம் கூட்டிட்டு வந்தீங்க? சின்ன பொண்ணா சும்மா இருட்டி, எப்படினாலும் மேல வைக்க தானே செய்வோம். நம்ம வீட்டோட பொருள் ஒன்னையும் வேஸ்ட் பண்ணணும்னு நினைப்போம். அது மாதிரி தான் அவளும் வச்சிருக்கா, இருக்கட்டு.
ஏக்கா அதுக்கு சொல்லலக்கா, இப்ப இந்த பொருளை வச்சிருக்க இடத்துல வேற ஏதாவது பொருளை தூக்கி இங்க வச்சுக்கலாம்ல, அதுக்காண்டி சொன்னேன்.
நீ ஒரு பொருளை எடுத்து ஒண்ணு வைக்க வேண்டாம், நான் சொன்னதை மட்டும் கேளு.
சரி மகாராணி சொல்லுங்க.
அந்த பீரோக்குள்ள இருக்க துணியெல்லாம் ஒரு சூட்கேஸ்ல அள்ளிட்டு எல்லாத்தையும் கிளம்பிட்டு போன பாத்துக்க. இதெல்லாம் மேல இருந்தாலும் இருந்துட்டு போட்டு. லட்சுமியா? ஆ ஏக்கா, இந்த பிரிட்ஜ் எல்லாம் எடுக்கணும்லாமா? ஆமாக்கா, அது அந்த ரூம்ல இருக்குது, எடுக்கணும். பீரோக்குள்ள இருக்க துணியை அவ்வளவு நினைச்சிரும். மாதிரி பூ மாரிக்க சர்டிபிகேட் அது இதுன்னு இருக்கு, ஒரு ரெண்டு பெட்டி இருக்கு, அதெல்லாம் தூக்கிட்டு போனுங்க.
ஏக்கோ
என்ன?
பிரிட்ஜ் எல்லாம் மேல தூக்கி வச்சிருக்கீங்களா எப்படி?
ஆமா சின்ன பொண்ணு, ஒரு ஸ்டூல் போட்டு அதுக்கு மேல வச்சிருக்கேன்.
சரி சரி சரி, இல்லைன்னா உள்ள தண்ணி பேர் பத்தியில மாதிரி ஆகாது.
ஆமா ஆமா, அது மேலதான் வச்சிருக்கேன். ஆனாலும் தண்ணி அது கிட்ட வர வருவதுக்கு எல்லாத்தையும் தூக்கிட்டு தான் போகணும். எப்படிமா நம்ம தூக்கிட்டு போவோம்?
அதுக்கெல்லாம் ஏன் கவலைப்படுத்தியே தூக்கிடலாம்.
ஏடி சின்ன பொண்ணு, அதெல்லாம் நீ எப்படி தூக்கிக்கிடுவா ஃப்ரிட்ஜ் எல்லாம்?
நான் தூக்கிட்டு போறேன், வேணா பாருங்க. லட்சுமி அக்கா எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க.
அங்க அந்த பின்னாடி இருக்க ரூம்லமா.
சரி, நான் அதை தூக்கிக்கிறேன். இதெல்லாத்தையும் நீங்க ஓவராலா பறக்குங்க.
ஆ, நான் மிக்ஸி எடுக்கேன்.
என்ன நாலு முடி ஒவ்வொரு பொருளா எடுத்தா பத்தாது, ரெண்டு மூணு தூக்கிட்டு போவோம்.
அப்படியா? அப்ப நான் மிக்ஸியும் அந்த ரெண்டு மூணு சட்டி கிடக்குல அதையும் எடுத்துட்டு போறேன்.
ஆமா, ரொம்ப முக்கியம். இந்த கிரைண்டரை தூக்குங்க.
எந்த ராணி கற்காலவே எடுப்பாவ. இதுக்கும் கடந்து சண்டை போட்டு நடக்காண்டா, நானே எடுத்துக்கிறேன்.
சரி, என்ன நீ பண்ணுங்க, நான் போய் அதை தூக்கிட்டு வரேன்.
சின்ன பொண்ணு கவனமாயிடு.
ஆ தெரியும்க்கா, எடுக்கேன். அட கடவுளே, கொஞ்சமா இந்த அக்காக்கா அறிவு இருக்கா? எதுல தூக்கி வச்சிருக்கா? ஒரு சின்ன ஸ்டூல்ல வச்சிருக்காவ. இப்ப அது கமந்து விழுந்தா என்ன ஆகும்? தண்ணி வேற அதுக்கு பக்கத்துல வேற பெய்யாச்சு. நல்ல வெயிட்டாதான் இருக்குமோ, தூக்கிடுவோமா? சரி பரவாயில்ல, தூக்கி தலையில வைப்போம். எம்மா செம்ம வெயிட்டா இருக்க. ஏ ராணியக்கா,
ஆனா வாரேன் சின்ன பொண்ணு.
எம்மா கீழே போட்டுருவணும். கொஞ்சம் ஃபாஸ்டா வாங்கக்கா.
நான் வாரேன் வாரேன். என்ன சின்ன பொண்ணு?
எக்க நினைச்ச மாதிரிலாம் இல்லக்கா, ரொம்ப கனமா இருக்கு, வந்து தூக்குங்களா லேசா?
அதுக்கு தான் சொன்னேன் எப்படி தூக்கிடுவான்னு. பெரிய இவா மாதிரிலாம் வந்தா நான் வாரேன். நான் இப்ப பிடிச்சுக்கிட்டேன், லேசா விடு.
ஆ ஆ
எம்மா செம்ம வெயிட் தான்.
தூக்கிட்டு போயிருவோமாக்கா?
பெய்தனா அவனு சின்ன பொண்ணு, இதை மட்டும் கொண்டு போய் எங்க வீட்ல வச்சுட்டு வருமா?
எக்க என்ன நினைச்சிட்டு இருக்கிறிய? உங்க வீடு வரலாம் ஒண்ணும் போக முடியாது, அவ்வளவு கனமா இருக்கு, எப்படி தூக்கிட்டு போக முடியும்? குட்டியான ஏதாவது வரைய செய்யும், ஆட்டோல தூக்கி போட்டுனாலும் கொண்டு போலாம். நம்ம வீட்டுல கொண்டு வச்சிருவோமாக்கா? எங்க வீட்டுல?
உங்க வீட்லயா?
ஆமாக்கா, பக்கத்துல தானக்கா இருக்கு, எங்க வீட்டுல வைப்போம்.
அப்படியே சொல்லியே சின்ன பொண்ணு, உங்க அம்மா ஒண்ணும் சொல்ல மாட்டாவளா?
ஐயா அவிய பாவம் என்னக்கா சொல்லுவாவ, ஒண்ணும் சொல்ல மாட்டாவ.
அப்ப சரி உங்க வீட்லயே வைப்போம். லட்சுமிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிட்டா.
அவிட்ட ஏன் கேட்கணும், நான் கொண்டு போறேன்.
சரி அப்ப வா, பரவாசலோடி போயிரும்.
ஆ அப்படிங்க, பாத்து போங்கக்கா.
எம்மா நான் போயிருவேன் சின்ன பொண்ணு, ஆனா கீழே தான் குண்டு குழி ஏதாவது கடந்தா தெரியாது.
ஆமா தண்ணி அவ்வளவுக்கு இருக்குல்ல.
வசந்தியா, இந்த சட்டி பானை இதெல்லாம் நான் எடுத்துக்கிட்டேன். வந்து மிக்ஸி கிரைண்டர்லாம் நீ தூக்கி தலையில வச்சுக்கிட்டியா? ஏக்கா என்ன பார்த்தா அவ்வளவு பயில்வான் மாதிரியே இருக்கு. அதெல்லாம் நான் ஒண்ணும் எடுத்துக்கிட மாட்டேன். சட்டி பானையை நான் எடுக்கேன். நல்லா லேசா உள்ளதெல்லாம் நீங்க எடுத்துட்டு கனமானதெல்லாம் என் தலையில கட்டிடலாம்னு பாக்குறீங்களோ? ஆமா பாக்கி. ஏம்மா நான் அதுக்கு சொல்லல, இனி அங்க இருந்து சூட்கேஸ்லாம் இருக்கு, அதெல்லாம் எடுத்துட்டு வரணும்ல. சட்டி பானை சூட்கேஸ் எல்லாத்தையும் நான் வச்சுக்கிட்டேன்னு தான் சொன்னேன். ஓ அப்படி சொன்னீங்களோ? சரி நான் போய் எடுக்கேன். தூக்கி தரட்டாமா? ஆ தாங்க தாங்க. சரி என் நிலைமை இப்படி ஒரு நிலைமை ஆயிட்டு. என்ன வசந்தி, அந்த கிரைண்டரையும் தூக்கி தாங்க. ஆ எம்மா நல்ல கனமா இருக்க. கொண்டாங்க கொண்டாங்க, பிடிச்சுக்கிட்டேன். பிடிச்சுக்கிட்டியாம்மா? ஆமாக்கா விடுங்க. ஆ சரிம்மா, இவ்வளத்தையும் ராணியக்கா வீட்டுக்கு கொண்டு போயிருந்தியா? ஆட்டு ஆட்டு. சரி சட்டி பானையெல்லாம் நம்ம பறக்குவோம். இதெல்லாம் எங்க அம்மா எனக்கு தந்து விட்டது. எத்தனை வருஷமா வச்சிருக்கேன். இப்ப இதெல்லாம் தூக்கி தூரெல்லாம் எறியணுங்க. இவா இதுல மீன் குழம்பு வச்சா என்ன டேஸ்டா இருக்கும்.
ராணிக்கு அந்த பக்கம்லாம் பாருங்களா, அங்கெல்லாம் தண்ணியே இல்ல, இங்க தான் நல்ல தண்ணி போகுது.
ஆமா சின்ன பொண்ணு, அது மேட்டு பகுதி தானே, அங்க உள்ள தண்ணி எல்லாம் இங்கதான் வந்து வடியும் பாத்துக்க.
சே லட்சுமி அக்கா இப்படி கொண்டு இங்க வீடு வச்சுட்டாப்ல.
அப்பம்லாம் எப்படி வெள்ள வரான்னு கனவா கண்டிருப்பா.
அதுவும் சரிதான். எக்கா கீழே தண்ணியில படுவு பாருங்க, கொஞ்சம் தூக்கி பிடிங்க.
ஏய் சின்ன பொண்ணா, எங்க ராணியக்கா வீட்டுக்கு தானே போறா?
என்ன நாள் முடி? இல்ல இல்ல எல்லாம் எங்க வீட்டுல கொண்டு வைக்க போறோம், எங்க வீட்டு வாங்க.
யாருடி
வாங்க பேசாம, இங்க ஃப்ரிட்ஜ் வெயிட்டா இருக்கு, யாமட்டி குமுட்டின்னு.
விளையாடிட்டே கிடக்காம அங்கங்கன்ட்டு ஒரு இடத்துல சொல்லணும் ஒழுங்கா. சே இதெல்லாம் எதுக்குதான் இந்த மிக்ஸி கிரைண்டர்லாம் வாங்கினாப்ல தெரிய மாட்டேங்குது. ஆட்டுக்கல்ல ஆட்டு வரல்னு இருந்துன்னு அதை எடுத்துட்டு வராண்டா தண்ணியில எங்கேயும் அடிச்சுட்டு போவாது. தண்ணி இது பண்ணா சுத்தமா காயவும் செஞ்சிடான். இதுல தூக்கிட்டு பிறக்கிட்டு தான் போண்டி இருக்கு. குமாரி மாமாக்கா போகும். வெயிட்டா தான் இருக்கு, வா போகும். நானும் ஏதாவது ரெண்டு எடுத்துக்கிட்டேம்மா. எடுத்து மேல இருந்து பொறிக்க திட்டுல அதை எடுத்து கையில வச்சுக்க. ஆ சரிம்மா. வா மக்களே, சீக்கிரம் காலி பண்ணுவோம். எம்மா மாறி இந்த பீரோலாம் இங்க தானே இருக்கு, அதை எடுக்கண்டாமா? உங்க அப்பா எங்க கிடக்கான்னு தெரியல, வந்து எடுத்துட்டு வருவா வா. சரிம்மா. அப்படியே திரும்பி கொண்டு போட்டா சின்ன பொண்ணு வீட்டுக்குள்ள.
ஆ உள்ள போங்கக்கா, மழை நிக்க மாதிரியே இல்லனே, கண்ணெல்லாம் காந்து மழை தண்ணி டப்பு டப்புன்னு கண்ணில் பட்டு.
ஆமா கஷ்டமா தான் இருக்கு.
சின்ன பொண்ணு இதை எதுல வைக்க?
எக்க நல்ல கணக்குக்க, நம்ம மேல கொண்டு வச்சிடலாம்னு பார்த்தா வைக்க முடியாது போல, இதுலயே வச்சிருவோம்.
ஆமா சின்ன பொண்ணு, என்னாலே முடியாது, இங்க வச்சிருவோம். தண்ணி வேற வடிவு வீட்டுக்குள்ளலாம்.
ம் ஆமா.
இனி நின்னுக்கணும்ல சின்ன பொண்ணே, விட்டுட்டா.
ஆ சரி கவுட்டுங்க.
துணி எல்லாம் ஈரம். சின்ன பொண்ணு பிள்ளைகள் எல்லாம் உறங்கிட்டா.
ஆமாக்கா உறங்கிருப்பல்வ.
முழிக்க முன்னாடி இது எல்லாத்தையும் தொடச்சு விட்டுறணும். அவ்வளவு இடமே ஈரமா இருக்கு பத்தியா, வலிக்கு பிள்ளைகள் விழுந்துரும்.
ஆ இல்ல பொருளையும் இறக்கி வச்சுட்டு மாறி தொடச்சுக்கிடலாங்க.
ஆ சரிம்மா, எப்படியோ உங்க வீட்டுல வச்சனால கொஞ்சம் கொள்ளாமத்துக்க. இதே இது எங்க வீட்டுல எங்க வர சுமந்துட்டு போகணும் பத்தியா, கஷ்டம்.
அதுக்குதான் எங்க வீட்டுல வைப்போம்னு சொன்னேன்.
சரி வேற ஏதாவது எடுக்கணுமா?
இனி பீரை மட்டும் தான் எடுக்கணும், லட்சுமி அக்கா அவைய எடுத்துட்டு வருவோம்னு சொன்னா பார்த்துடுங்க அந்த அன்னை.
ஆமா அதெல்லாம் நம்ம தூக்கிட்டு வந்துக்கிட முடியாது. எம்மா அந்த ஃப்ரிட்ஜுக்கு எனக்கு மூச்சு வாங்குது.
ம் ஆமா.
எம்மா என்ன கணக்கு, இதை கொஞ்சம் பிடிங்க. ஆ கொண்டா கொண்டா. சின்ன பொண்ணு இதை எங்கம்மா வைக்க?
இதெல்லாம் இந்த ஃப்ரிட்ஜ் மேல தூக்கி போட்டுருமாக்கா?
ஆ போட்டுருவோம் அண்ணா. எடி இன்னும் நல்ல கணக்குது.
வாரேங்க, ஒரு மிக்சியும் கிரைண்டர் தூக்கிட்டு வரதுக்குள்ள அவ்வளவு கணத்துட்டோம்.
நீ தூக்கி பாரு தெரியும்.
நாங்க ஃப்ரிட்ஜே தூக்கிட்டோம், இதுல கிரைண்டரா தூக்க முடியாது.
நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தூக்குனியே, தனியா தூக்கி பாரு.
கொண்டாங்க.
வெயிட்டா இருக்கா?
எங்க ஒரு வெயிட் இல்லையே.
நீ எல்லாம் மனுஷ பிறவி தானேடி. வெயிட்டா இல்லையேம்மா, என்ன கணக்கு?
ம் மேல போட்டாச்சு.
லட்சுமி வந்தாலாமா? நான் வந்துட்டு இருக்க வரைக்கும் வந்த மாதிரி தெரியல, பின்னாடி வருவாங்களா இருக்கும். ஆ சரி. எம்மா குறுக்கு எலும்பெல்லாம் உடஞ்ச மாதிரி இருக்கம்மா இதை தூக்கிட்டு வரதுக்குள்ள.
நாலு முடி வயசாயிட்டுல அப்படிதான் வலிக்கும் அங்கங்க.
இப்போ உன்ட்ட யாரும் கேட்கல, வாய் மூடிட்டு போ.
வாய மூடிட்டா போனோம். போறேன் போறேன். சுவாரி எங்க போடியவனு கேப்பியல்ல, அப்பவும் வாய மூடிட்டு தான் இருப்பேன்.
ஐயா இவ சொல்ல மாட்டாள. எங்க சின்ன பொண்ணு சோறு பொடியாவ சோறு பொடியாவ சோறு பொடியாவங்க?
நான் வாய மூடிட்டு இருக்கேன்மாங்க, வாய மூடிட்டு தான் இருப்பேன்.
ஏ நான் கேட்டா கொண்டு சொல்லாண்டாமா? ராணி அக்கா கேட்காமல அதுக்காக சொல்லு.
ரணிகா உங்களுக்கு தனியா சொல்லி என்னக்கா?
ஆ சரிம்மா. என்ன இருக்கு சரி கேட்டு சொல்லுங்க. அதவன் சொல்ல மாட்டேங்கலாமா, நான் என்னம்மா செய்ய? ஆமா சொல்ல மாட்டேங்கன்னு வாய் மூடிட்டு இருங்க. சோறு வேண்டாமா? சோறெல்லாம் வீட்டுல பொங்கி வச்சுட்டு வந்தீங்களே? ஆமாம்மா காலையிலே பொங்கிட்டேன். என்னக்கா நீங்க என்ன, நான் சோறு ஒண்ணுமே பொங்காம வந்திருக்கேன்.
என்ன நாலு மணி எங்க குசு குசுன்னு பேசிட்டு இருக்கேன், நானே இருக்கம்ல.
நீ இருந்தா நான் என்ன செய்யணும்? அவன்கிட்டலாம் சொல்ல முடியாது. நீ மட்டும் என்கிட்ட சொல்லியதையா? எங்க கொடுக்காம மட்டும் சொல்லிட்டி நான் ஒரு சோறு ஒண்ணுமே பொங்காம வந்திருக்கேன்.
வீட்டு போவீங்களா அப்பன்னு சொல்லு. என்ன
ஏன் சின்ன பொண்ணு இப்ப சொல்லு.
இப்ப சொன்னேன்னு வச்சுடுங்க, இப்பவுமே ஓடிடுவிய சோறு வாங்க போறேன்னு.
அப்படிலாம் ஒண்ணும் போக மாட்டேன்னு. சின்ன பொண்ணு இதை வந்து வாங்குமா.
சோ கடவுளே, கரிசட்டி எல்லாம் தூக்கி தலையில வச்சு அள்ளிட்டு வரத பாருங்க. கொண்டாங்க.
எல்லாமே தேவையுள்ள பொருட்கள் தான் சின்ன பொண்ணு.
ஆமா ரொம்ப தேவைதான்.
அத கொண்டாமா. இத கொஞ்சம் சின்ன பொண்ணுகிட்ட பத்திரமா வைக்க சொல்லணுங்க. இதுலதான் பூமாரிக்கே இதெல்லாம் இருக்கு பாத்துடுங்க சர்டிபிகேட்லாம். ஆ வைப்பா வைப்பா.
லட்சுமி அக்கா கொஞ்சம் எங்க வாங்கலாம், வாங்க சொல்லி.
ஆ என்ன யாமடி ராணி அக்கா இதை பிடிங்க. ஆ தா. என்ன சின்ன பொண்ணு?
லட்சுமி அக்கா உண்மையை சொல்லுங்களா, இது என்ன சட்டி?
என்ன சட்டினா? ஏடி மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நல்ல மணமா இருக்கும் மீன் குழம்பு இதுல வச்சா.
உண்மையை சொல்லுங்க, இதுல தானே கடந்து குளிப்பிய நீங்க?
ஆமா சின்ன பொண்ணு, லட்சுமி அக்காக்கு ஸ்விம்மிங் பூல் இது. சின்ன பொண்ணே, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத, மேல தூக்கி வை. அவன் இதுல குளிக்காத. நீ வேணா இதுல இருந்து குளிப்பியா இருக்கான். இதுல என்ன நீ குளிக்க முடியும்?
காமிச்சு தரங்க எப்படி குளிக்கணும்னு. முதல்ல பானை எப்படி வைக்கணுமா, வச்சுட்டு இப்படி தூக்கி உங்களை உள்ள வச்சிடணும்.
நல்லா இருக்க. எடி கிறுக்காட்டி பிடிச்சிருக்கு, விடு என்னைய.
ஏக்க கொஞ்ச நேரம் உள்ள இருந்துக்கிடுங்க. நல்ல தண்ணியில நனைஞ்சிட்டு வந்திருக்கிறீங்களா, குளிர் காயதுக்கு சூப்பரா இருக்கும் மண்பானை.
உடைஞ்சு போயிரும் கிறுக்கி மண்பானை. நானே இது மீன் குழம்பு வைக்கிறதுக்காண்டி வச்சிருக்கேன். இவ ஒருத்தி பண்ணிய வேலையை பாரு. எங்க அம்மா எனக்கு இது சீர் தந்ததாக தெரியுமா?
கடவுளே, உங்க அம்மா தந்ததோ? இத்தனை வருஷம் இருக்காக்கோ?
இத்தனை வருஷம் இருந்து இனி இருக்குமான்னு எனக்கு கொஞ்சம் டவுட் தான். உன் கையில வந்துட்டுல உன் கண்ணுல பட்டாலும் ஒண்ணும் விளங்காதே.
இவ்வளவு அழகான வார்த்தைகள் நீங்க சொன்ன பிறகு இந்த சட்டியை சும்மா விடக்கூடாது இல்லக்க, உடைச்சிருட்டா.
எட்டி ஏதாவது லூஸ் தனமா பண்ணிட்டு இருக்காதே. ராணிக்கு பாருங்க. சின்ன பொண்ணு சும்மா இரு, சின்ன பொண்ணு அவளை வெளிய விடு.
நான் லேசா தாங்க பிடிச்சிருக்கேன், அவன் உள்ள கிடக்கணும்னு கிடக்காவ.
ஆமா கிடக்காத.
ஏக்க கொஞ்ச நேரம் உள்ள கடந்துக்கிடுங்க.
நீ வேணா கடை. எம்மா இவ கையில என் சட்டி விட்டு என் சட்டியை உடைச்சல தந்துருவா. தூக்கிட்டு ஓடிடுவோம்.
எது என்ன செய்றீங்க?
ராணிக்கா நான் உங்க வீட்டு போறேன். நில்லு லட்சுமி, நானும் வாரேன். வாங்கக்கா, நான் முன்னாடி போறேன். என் சட்டிக்கு இங்க இருந்து உத்தரவாதம் இல்ல. பூமாரி வா மக்களே. ஆ, வாரேம்மா. சின்ன பொண்ணு, நான் பிடிமை இதை எங்கேயா பத்திரமான இடத்துல வை, நான் பின்னாடி போட்டு
ஆ கொண்டாங்க கொண்டாங்க.
போயிட்டு வரேன். பத்திரமா இரு.
ஆ சரி. என்ன நாலு மணி போகலையா?
போறேன் சின்ன பொண்ணு, இந்த சுவார் மட்டும் எங்க முடியும்னு சொல்லிட்டானா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
அதை இன்னும் நீங்க மறக்கலையோ? எக்க சும்மா சொன்னீங்க, அப்பதான் நீங்க வருவிய. ஒரு இடமும் சோறு போடல, ஒண்ணும் போடல. நம்ம ஊரை பத்தி தெரியாதா? சரியான கஞ்ச பிசினாரி ஊரு. இந்த மலைக்கெல்லாம் சோறு போடுவோம்னு எதிர்பார்த்திருக்கிறீ பத்தியில.
நல்லா ஏமாத்திட்டால உன்னையும் ஒரு நாள் ஏமாத்தியம் பாரு. எம்மா நானும் நம்பில வந்துட்டு இந்த பிள்ளைய.
வசந்தியக்க நில்லுங்க, சோறு வேணும்னா நான் தாரேன்.
ஒண்ணு வேண்டாம் போ.